இது என்ன உலகமே இவ்வளவு கேவலமா இருக்குது. இப்ப பேச பேசதான் நான் இங்க வரும்போது நான் நினைச்சிட்டு இருந்தது இது மட்டும்தான். vck எஸ்சிக்கு நடக்கிற பிரச்சனை நடந்தா உலகத்துல வந்து ஆணவ கொலைகள் வந்து பல விதமா இருக்குதுங்க. இது ஒரு மனித வாழ்க்கையில வந்து லவ்வும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம். அதை நீ இன்னாரு கூட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றது கூட கேவலமான ஒரு விஷயம் என்ன இருக்குது. நீ என்ன சொல்ல போற? ஒரு காதல் பண்ண போறீங்க, ஒரு உடல் உறவு வச்சுக்க போறீங்க. அது எப்படிங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்தவர்களுக்கு மத்தியில் தானே அது நடக்க முடியும். நீ அதை எப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்? அது நீ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற, மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ? அப்ப அரேஞ்ச் மேரேஜ், நீ கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வே வரல. கடமைக்குத்தான் ஒரு கடமைக்குத்தான் ஒரு உடல் உறவை வச்சுக்க முடியும். அப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. எந்த விதமான உளவியல் அறிவும் இல்லாம இத்தனை ஆயிரம் மனுஷன் தோன்றி எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷமாகுது. அந்த லட்சக்கணக்கான வருஷத்துக்கு மனுஷன் தோன்றினப்பவே உருவான ஒரு விஷயம் வந்து இந்த காதல். இந்த காதலும் கலமையும் மனுஷன் தோன்றினப்ப உருவான விஷயம். அதுக்கப்புறம் தான் ஜாதி வந்தது, கடவுள் வந்தது, பல சிஸ்டங்கள் வந்தது. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம். அதுதான் உண்மை.